அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். மணப்பாறை அருகில் உள்ள திரு முக்தீஸ்வரர் ஆலயத்தில் திருப்பணிகள் நடந்து வருகின்றன. தாங்கள் பார்த்து கொண்டிருப்பது சிவபெருமான் திருமுக்தீஸ்வரருடைய விமானம். அந்த அதன் மேல் இருந்த சுண்ணாம்புகள் அனைத்துமே கை வைத்தால் உதிரக்கூடிய நிலையில் அது வலுவிழந்து இருந்தது. அதனை கொத்தி எடுத்துவிட்டு விமானத்தை புதுப்பிக்கக்கூடிய பணியை மேற்கொண்டோம். அந்த பணியினை தான் தாங்கள் பார்த்து வருகிறீர்கள். திருக்கோவிலின் திருப்பணியை தொடங்கும் நேரத்தில் இந்த விமானங்கள் அனைத்திலும் இருந்த சுண்ணாம்புகளை எல்லாம் கொத்தி எடுத்து அதனை சரி செய்து கொடுத்த தாதகவுண்டம்பட்டியை சார்ந்த யுவராஜ் தலைமையிலான குழுவினருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் முருகபெருமான் மோல்டிங் என்று சொல்லக்கூடிய அந்த பணியினை செய்து கொடுத்த ராமசாமி, சுந்தரராஜன், ராசப்பன், சந்திரன், பெரியசாமி ஆகியோர்களையும் இந்த நேரத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த திருப்பணியை விமானத்தை மிகவும் சிறப்பாக அமைத்து கொடுத்த திரு முத்து அவர்களின் குழுவினர்களையும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து, இவர்கள் அனைவருமே நீண்ட ஆயுளுடன் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் வாழ எல்லாம் வல்ல திருமுக்தீஸ்வரரை பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அருள்மிகு சண்டிகேஸ்வரர் விமானம், அருள்மிகு நந்தி பகவானுடைய விமானம், அருள்மிகு தட்சிணாமூர்த்தி சுவாமி விமானம், இவை அனைத்தையும் மிகவும் சிறப்பாக ஆத்மார்த்தமாக ஆகம விதிப்படி அமைத்து கொடுத்த மயிலாடுதுறையை சார்ந்த திருவாளர் சி எஸ் முத்து என்கிற மாரியப்பன் அவர்கள், அவருடைய பணியாளர்கள் அனைவரும் மிகவும் ஆத்மார்த்தமாக செய்து கொடுத்தனர். அவர்களை இந்த நேரத்தில் வணங்கி அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்கள் திருப்பணி மென்மேலும் வளர்ச்சி அடைந்து உலக அளவில் அவருடைய திருப்பணிகள் பேசப்பட வேண்டும் என்று எல்லாம் வல்ல திருமுக்தீஸ்வரர் அவர்களை பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். திருமுக்தீஸ்வரரின் விமான பணியானது நிறைவு பெற்று தற்பொழுது வர்ணங்கள் பூசப்பட்டு மிகவும் அற்புதமாக காட்சியளித்து கொண்டிருக்கிறார் சிவபெருமான் அவர்கள். இந்த விமானமானது அருள்மிகு சண்டிகேஸ்வரரின் விமானமாகும். இந்த விமானத்தின் இறுதி பணி நிறைவு பெற்று வர்ணங்கள் பூசப்பட்டு தற்பொழுது கும்பாபிஷேகத்திற்கு தயாராகியுள்ளார். அருள்மிகு தட்சிணாமூர்த்தியினுடைய விமானத்தை தான் தாங்கள் பார்த்து வருகிறீர்கள்.
இந்த விமானம் அருள்மிகு நந்தி பகவானுடைய விமானம். மிகவும் ஆத்மார்த்தமாக ஆகம விதிப்படி அமைத்து கொடுத்தார் நம்மளுடைய சிற்பக்கலை வல்லுநர் திருவாளர் சி எஸ் முத்து அவர்கள். இதுவரை எனது பதிவுகளை பார்த்து பகிர்ந்து எனக்கு நல்ல பல ஆலோசனைகளை வழங்கி வரும் என் நண்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சுமார் முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்புதான் இங்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று உள்ளதாக ஆய்வுகள் கூறப்பட்டாலும் தற்பொழுது மகா கும்பாபிஷேக விழா மிக விரைவில் நடைபெற உள்ளது. அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓர் எழுத்தறிந்து கூற வல்லிரே. அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. அஞ்சும் அஞ்சும் அஞ்சுமே அநாதியானதஞ்சுமே பிஞ்சு பிஞ்சதல்லவோ பித்தர்கள் பிதற்றுரே. நெஞ்சில் அஞ்சு கொண்டு நீர் நின்று சொக்க வல்லிரே. அஞ்சுமில்லை யாருமில்ல அநாதியானதொன்றுமே.